தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினைந்து வசனங்கள் இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி எட்டு முடியும் வரை. இயேசு அங்கிருந்து புறப்பட்டு தீர் சீதோன் ஆகிய பகுதிகளை நோக்கி சென்றார். அவற்றின் எல்லை பகுதியில் வாழ்ந்து வந்த கனானிய பெண் ஒருவர் அவரிடம் வந்து, ஐயா, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும், என் மகன் பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாகி இருக்கின்றாள் என்று கதறினார். ஆனால் இயேசு அவரிடம் ஒரு வார்த்தை கூட மறுமொழியாக சொல்லவில்லை. சீடர்கள் அவரை அணுகி, நமக்கு பின்னாலே கத்திக்கொண்டு வருகிறாரே, இவரை அனுப்பிவிடும் என வேண்டினர். அவரோ மறுமொழியாக, இஸ்ரேல் குலத்தாருள் காணாமல் போன ஆடுகளாய் இருப்போரிடமே நான் அனுப்பப்பட்டேன் என்றார். ஆனால் அந்த பெண் அவர் முன் வந்து பணிந்து, ஐயா, எனக்கு உதவியருளும் என்றார். அவர் மறுமொழியாக, பிள்ளைகளுக்குரிய உணவு எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். உடனே அந்த பெண், ஆமையா, ஆனாலும் தங்கள் உரிமையாளரின் மேசையில் இருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகளும் தின்னுமே என்றார். இயேசு மறுமொழியாக, அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார். அந்நேரம் அவர் மகளின் பிணி நீங்கியது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தி பகுதியை வாசிக்கிற பொழுது ஏன் ஆண்டவர் இயேசு இவ்வாறான ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தினார் என்ற கேள்வி மேலெழுந்தவாறு வருகிறது. ஆனால் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த கனானிய பெண்ணினுடைய நம்பிக்கையை அங்கே இருந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தும் விதமாக இந்த உரையாடல் நடைபெறுகிறது. ஏனெனில் அங்கே இருந்த இஸ்ரேல் யூத மக்கள் பரிசேய சதுசேயர்களிடத்தில் இப்படியான ஒரு புறவின பெண்ணிடம் இருந்த நம்பிக்கையை அவர் காணவில்லை. ஆகவேதான் அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும் முகமாக இந்த உரையாடலை கனானிய பெண்ணோடு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேற்கொள்ளுகிறார். முதலாவது விடயம் பிரியமானவர்களே, இன்று எங்கள் மத்தியில் கோயில் பூனை தேவனை மதியாது என்பதைப் போல பலர் பேரளவில் கிறிஸ்தவர்களாக மட்டுமே இருக்கின்றோம். எங்கள் விசுவாசம் ஆட்டம் காணுகிறது, எங்கள் விசுவாசம் தொலைந்து போகிறது, எங்கள் விசுவாசம் உறுதியற்றதாய் இருக்கிறது, எங்கள் விசுவாசம் வெறுமனே ஞாயிறு பெருநாள் திருப்பலிகளோடு முடிந்து விடுகிற ஒன்றாய் இருக்கிறது.
ஆகவேதான் ஆண்டவர் இயேசு இந்த புறவின கானானிய பெண்ணினுடைய அந்த விசுவாசத்தை அங்கே இருந்த யூத சதுசேய பரிசேய சட்ட வல்லுநர்களுக்கு எடுத்துச் சொல்லும் முகமாக இந்த உரையாடலை சொல்லி அவருடைய மகளினுடைய நோயை குணப்படுத்துகிறார். என் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது, அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியபடி நடக்கும் என்றார். ஆகவே நாங்கள் விரும்புவது நடக்க வேண்டும் என்றால் நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். பெயரளவில் நம்பிக்கை அல்ல, செயலளவில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். காரணம் ஏன் என்று சொன்னால், என் பிரியமானவர்களே, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவர் எல்லோரும் விண்ணகம் செல்ல மாட்டார்கள். எவன் ஒருவன் அதன்படி வாழுகிறானோ அவனுக்கு விண்ணகம் பரிசாய் கிடைக்கும். பிரியமானவர்களே, என் வார்த்தைகள் உங்களுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் இருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பது எல்லாம் நடக்கும் என்று யோவான் நற்செய்தியில பதினைந்தாம் அதிகாரத்திலே சொல்லுகிறார். ஆகவே எங்கள் விசுவாசம் ஆழப்படுத்தப்பட வேண்டும். இந்த நாட்களிலே நாங்கள் எங்களுக்காக மட்டுமல்ல, இந்த தாய் தன்னுடைய மகளுக்காக இயேசுவிடம் பரிந்து பேச செல்லுகிறார். தன் மகளினுடைய அந்த நோய் நீங்க கேட்கிறார். பாருங்கள், ஐயா, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும், என் மகள் பேய் பிடித்திருக்கிறாள் என்று அழுகிறாள், கத்துகிறாள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று எங்களுடைய குடும்பங்களிலே எங்கள் பிள்ளைகளுக்கு பல பேய்கள் பிடித்திருக்கிறது என்பதும் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். முதலாவது பேயாக நான் பார்க்கிறேன் தெய்வ பயம், கடவுள் பயம் இல்லாத பேய். இரண்டாவது, இந்த உலகத்தினுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியின் மோகத்துக்குள்ளே அவர்கள் இந்த டெலிஃபோனுக்குள்ளே, தொலைபேசிகளுக்குள்ளே அல்லது வலைத்தளங்களுக்குள்ளே அடிமையாகி அந்த பேய்க்குள்ளே இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை மீட்க வேண்டிய காலமும் மற்றும் மதுவுக்கும் போதைக்கும் அடிமையாகி பேய் போன்ற நிலையில் இருக்கிறார்கள். என் அன்பார்ந்த பெற்றோரே, இந்த இரண்டு காரியங்களுக்காக இன்றைய நாளிலே மன்றாடுவோம். எங்கள் பிள்ளைகளை பிடித்திருக்கின்ற இந்த மது, போதை மற்றும் நவீன தொழில்நுட்ப சாதனங்களின் அடிமைத்தனங்களிலிருந்து மீட்க கேட்போம். இரண்டாவதாக, எங்களிடத்தில் இருக்கின்ற விசுவாசம் செயலூக்கமுற்ற விசுவாசமாய் அமைய வரம் கேட்டு மன்றாடுவோம். ஆமென்.